ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு. என்னென்னா, அண்ணே என்னால் வந்து சேவல் கோழி வந்து வளர்க்குறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குண்ணே. அதாவது வேலைக்கு போய்கிட்டே என்னால் இந்த சோக்கு பண்ண முடியல, இதை மெயின்டைன் பண்ண முடியல, சேவல் கோழிங்க வந்து நிறைய இறக்குது, எப்படி நீங்கள் பராமரிக்கிறீங்க, ஒரு டிப்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஆக்சுவலாக மேபி இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சவாலான விஷயம், நம்ம வேலைக்கு போய்கிட்டே எப்படி நம்ம சேவல் கோழிங்களை எந்த நோய் நொடி இல்லாமல் வளர்க்குறது, அப்படி அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அது ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன், நான் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறேன், ஸோ எனக்கு எது கை கொடுக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களுக்குமே பனி சுமை கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த பனி சுமையை வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை வந்து அவங்களுடைய ஜஸ்ட் ஒரு பொழுதுபோக்காக வச்சுருப்பாங்க. அதில் ஒரு சிலர் வந்து பெட்டு வளர்க்குறது, ஒரு சிலர் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம் பண்ணும்போது நம்ம வந்து இந்த சோக்கில் இருக்கிறோம், நமக்கு வந்து இந்த சேவல் கோழிங்களை வளர்க்குறது வந்து இந்த பேர்ட்ஸுங்களை வளர்க்குறது வந்து நமக்கு ரொம்ப மைண்டு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது அப்படின்னும் போது அதுங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு 100% வந்து ஜாப் வந்து ரொம்ப முக்கியம், ஃபேமிலி ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தபட்சமாக நம்மளுடைய ஒரு பொழுதுபோக்கு அப்படின்னு வரும்போது நம்ம கம்பல்சரி அதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம நல்லா இருக்க முடியும் ஆரோக்கியமாக. ஸோ இந்த சேவல் சோக்கில் இருந்துக்கிட்டே நம்ம எப்படி வேலைக்கு போகிறது? ஸோ நம்ம வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணால் சேவலுங்க வந்து நோய் வந்து இறக்குது, அதுங்களை மெயின்டைன் பண்ண முடியல, பராமரிக்க முடியல அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வருது. நான் சொல்கிற ஒரு சில விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கும் பார்த்தீங்கன்னா மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நமக்கும் இங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இதுக்கு இந்த மாதிரி ஆகுது அந்த மாதிரி ஆகுது, இதெல்லாம் எதுக்கு வச்சு மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற ஒரு சலிப்புத்தன்மை வராது. ஸோ அந்த சலிப்புத்தன்மை வராமல் இருக்கணும்னா ஒரு சில விஷயங்களை நம்ம செஞ்சு வைக்கணும். ஒன்றுமே இல்லை, இப்போ நீங்கள் ஒரு சோக்கு பண்ணுறீங்க, ஒரு ஆளுக்கு ஒரு 10 சேவல்ன்றது போதும் களத்துக்கு, ப்ரீடுக்கு. ஸோ ஒரு ப்ரீடுக்கு ஒரு 2 சேவல் இல்லை 3 சேவல் இருந்தால் போதும். அதை தாண்டி அது கூட ஒரு 4-5 லைனேஜ் ஒரு பொட்டை, அதுக்கப்புறம் நம்ம களத்துக்குன்னு ஒரு 10 கூண்டு அடித்து 10 சேவல் இருந்தால் போதும். ப்ரீடர் இல்லாமல் ஒரு 10 சேவல் வைக்கிறது ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ மேக்ஸிமம் என்ன பார்த்தீங்கன்னா, என்னோட கூண்டில் நான் யாரையுமே அலோவ் பண்ண மாட்டேன், யாருமே வரவும் மாட்டாங்க. என்னோட வீடியோவில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆள் தான் இருப்பேன். <clears throat> ப்ரீடிங்கும் நானே தான் பண்ணுவேன். <clears throat> நானே அதோட முட்டை சேகரிக்கிறதுலேருந்து, ப்ரீட் மேட்ச் பண்ணுறதுலேருந்து, அந்த முட்டைகளை பராமரித்து வச்சு பதப்படுத்துறதுலேருந்து, குஞ்சு இறக்குறதுலேருந்து, அந்த குஞ்சுங்களை பராமரித்து அதுங்களை பட்டாவாக்கி அதுங்களை ஒரு டப்னி பார்த்து எல்லாம் ரெடி பண்ணி இது தேரும் இது தேராது அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி எடுத்து வைக்கிறதுலேருந்து எல்லாமே ஒன் மேன் ஆர்மி தான், நான் ஒரு ஆள் தான். ஸோ இதுக்கு நான் எப்படி நேரம் ஒதுக்குறேன் அப்படின்னும் போது, நம்ம வந்து ஒரு சேவலை டப்னி பார்க்குறதுக்கோ அதை செலக்ட் பண்ணுறதுக்கோ அதுங்களை பராமரிக்கிறதுக்கோ பார்த்தீங்கன்னா தேவைப்படும் நேரத்தை விட அந்த குஞ்சுங்களை பராமரிக்கிற நேரம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கோழிங்களுக்கு நோய் வராமல் இருக்கணும், ஸோ அதுக்கான மருத்துவம் இது எல்லாத்தையுமே சேர்த்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரு சில விஷயம் மட்டும் நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு அது தொடர்ச்சியாக நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம். முதல்ல சேஃப்டி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து எந்த ஒரு வெளியிலேருந்து வரக்கூடிய மிருகமாக இருக்கட்டும், வெளியிலேருந்து வரக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், யாரையுமே நம்ம கோழிங்களை பார்க்காம எடுக்காமல் பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு சேஃப்டியை கிரியேட் பண்ணி வைக்கணும். ரெண்டாவது அட்மாஸ்பியர், எந்த ஒரு <clears throat> வெப்பமோ இயற்கை சீற்றமோ எதுவுமே வந்து தாக்காமல் நல்லா ரொம்ப அருமையாக காத்தோட்டமான இடமா பார்த்து செலக்ட் பண்ணுறது, இந்த அட்மாஸ்பியர் செட் பண்ணுறது. மூணாவது பார்த்தீங்கன்னா தீவன முறை. நீங்கள் மேய்ச்சலில் விட்டாலும் இல்லை கூண்டுக்குள்ளே வச்சுருந்தாலும் பசுந்தீவனம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடர் தீவனன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த தீவனங்களை கரெக்டான நேரத்தில் கரெக்டாக கொடுக்கக்கூடியதுக்கு ஒரு ஆளை செட் பண்ணி வச்சுட்டிங்கனாலே போதும். அது உங்கள் வீட்டு உங்கள் நண்பராக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டு மெம்பராக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர்கிட்ட நீங்கள், எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பணம் கொடுத்துலாம் ஆள் வச்சுருக்காங்க சேவல்களுக்கு, இந்த டைமில் உணவு வச்சுருங்க, இந்த டைம் தண்ணி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மருத்துவ முறை, கரெக்டான நேரத்தில் கரெக்டான தடுப்பூசிகளை போட்டுட்டாலே உங்களுக்கு மேக்சிமம் எந்த வியாதியுமே வராது. அதே மாதிரி பாடி டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். தினமும் நீங்கள் தண்ணி வைக்கிறீங்களா உங்கள் கோழிங்களுக்கு, மேய்ச்சலில் இருக்கிற கோழிங்களுக்கு இல்லை கூண்டில் இருக்கிற கோழிங்களுக்கு, அதுங்களுக்கு ஏதோ ஒரு ஆன்டிபயோட்டிக், அட்லீஸ்ட் ஒரு மஞ்சள் பொடியாவது கலந்து வைங்க. அப்படி இல்லைன்னா ஆக்சி டெட்ராசின்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட், பெரிய எல்லோ கலரில் பெரிய டேப்லெட் இருக்கும், முடிஞ்சால் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். அந்த டேப்லெட்டை பாதி பாதியாக உடச்சி கூட நீங்கள் கலந்து வைங்க. அதுவும் ஒரு நல்ல சிறந்த கிருமி நாசினி, எந்த ஒரு வியாதியுமே வராமல் பார்த்துக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு வரக்கூடிய வியாதிகளே வராமல் சேவல் கோழிகள் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஒரு சில விஷயங்கள், இது வந்து ஒரு சங்கிலி முறை மாதிரி. இது நம்ம ப்ரீட் பண்ணுறோம், அந்த குஞ்சுங்களை பராமரிக்கிறதுக்கு அது தாய் இருக்குது போதும், நம்ம இன்குபேட்டரில் பொறிக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த தாய் பராமரிக்குதுன்னும் போது வெளியிலேருந்து ஒரு சில ஜந்துக்கள் வரக்கூடாது, சில மிருகங்கள் வரக்கூடாது.
பறவைகள் சில தூக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி, வெளியாட்கள் யாரும் வந்து எடுக்க முடியாத அளவுக்கு. ஸோ சேவல் கோழிகள் நல்ல ஒரு நிழலில் படுத்து மண் குளிச்சு நல்ல ஒரு மண் பதம் மேயிறதுக்கு சில இடங்கள், இந்த மாதிரியான ஒரு இடத்த அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணி கொடுத்து கரெக்டான நேரத்தில் கரெக்டான தீவனங்களை வச்சு எது எது சத்தான தீவனம், எது எது இந்தந்த தட்பவெட்ப நிலைக்கு இந்த தீவனம் கொடுக்கலாம், இந்த அடர் தீவனம் கொடுக்கலாம், இந்த நேரத்தில் இந்த பசுந்தீவனம் கொடுக்கணும், இந்த நேரத்தில் புழுக்களை உற்பத்தி பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு சில மெத்தடுகளை ஃபாலோ பண்ணி வச்சுட்டு, ஸோ ஒரு மருத்துவ முறையை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த அட்டவணைப்படி இந்தந்த நேரத்தில் இந்தந்த தடுப்பூசி, இந்தந்த தண்ணியில் இந்தந்த மருந்து கலக்கணும், இந்தந்த வியாதி வந்துருச்சா இதுக்கு இந்த மருந்து தான். முதல்ல உங்களுக்கு வியாதி என்னன்னு தெரியணும். ஏதோ ஒன்று படுத்துக்கிச்சு, கால் இழுத்துக்கிச்சு, படுத்துக்கிச்சு, இதுக்கு என்ன மருத்துவம், அவங்க சொல்கிறத போடுறது, இவங்க சொல்கிறத போடுறது, எல்லாருமே சொல்கிறத போட்டு அது குடலை நாசம் பண்ணி உள்ளுக்குள்ள இருக்கிற லிவரை வீங்க வச்சு கெட்டு போக வச்சு நம்மளே கொல்றதை விட ஒரு வியாதி வருதா அதை அனலைஸ் பண்ணி அந்த வியாதி என்னன்றது நமக்கு தெரியணும். நமக்கு தெரிஞ்சாதான் அதுக்கான மருத்துவத்தை நம்ம பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன மருத்துவன்றதையும் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கரெக்டாக கையாண்டிங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த சேவல் கோழியை வளர்க்கக்கூடிய நேரம் வந்து ரொம்ப குறுகிய நேரமாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட ஆஃபீஸ் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் 9 மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புவேன். ஆனால் வர டைம் எனக்கே தெரியாது. 8 மணிக்கு வருவேன், இல்லை 7 மணிக்கே வந்துடுவேன். ஒரு சில சமயம் 12 மணி ஆகிடும் நைட்டு, மேக்ஸிமம் 11 மணி கிட்ட தான் வருவேன் நான். அப்படின்னும் போது இதுங்களுக்கு கரெக்டாக எந்த ஒரு நோயுமே இல்லாமல் பராமரித்து வைக்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு. ஸோ கரெக்டான தடுப்பூசிகளை போட்டு வச்சுட்டோன்னா அதுங்க பாட்டு அதுக்கு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், தீவனத்தை சாப்பிட்டுட்டு இருக்கோம். தீவனம் போடுறதுக்கு வீட்டில் இருக்கிற ஆளுங்க இருக்காங்க. அப்படின்னும் போது ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு கூண்டில் ஒரு சேவல் சரியாக தீவனம் எடுக்கலை, சரியாக சாப்பிடலை, ஒரு மாதிரி ஓஞ்சி போய் நிற்கிற மாதிரி நிற்குது, உறங்குது, தலையை தொங்க போட்டுக்கிட்டே இருக்குது, உக்காஞ்சிக்கிட்டே இருக்குது, ஒரு காலை தூக்கிட்டே நிற்குது, ரெக்கையை தொங்க விட்டுட்டு நிற்குது, எப்போ பார்த்தாலும் தலையை ஒதுக்கிட்டே இருக்குது. சில சில விஷயங்களெல்லாம் அவங்க சொல்லும்போது நம்ம அந்த சேவலை எடுத்து பராமரிக்கணும். ஸோ இந்த மாதிரி சேவலங்களுக்கு என்னென்னலாம் வருன்றதை இற வைக்கிறவங்களா இருக்கட்டும் நம்மளா இருக்கட்டும் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிட்டாலே நம்ம சேவல் கோழிகளை சூப்பராக வளர்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு டைம் கம்மியாக இருந்தும் நம்ம எப்படி களம் பார்க்குறோம், எப்படி ஜதை பண்ணுறோன்ற ஒரு நிறைய கேள்விகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட இருக்குது. இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டுமே தான் நம்ம வந்து நிறைய ஜதை பண்ணுறது கிடையாது. நம்ம சேவல்கள் எல்லா இடத்துலையுமே இப்போ பரவி இருக்குது. ஒரு காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்து எதையோ பிடிச்சி எதையோ உருவாக்கி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 7 மாவட்டங்களில் என்னுடைய சேவல்கள், பெருமைக்கு சொல்கிறதுக்காக இல்லை, கொஞ்சம் நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியாது அது நம்மளோட சேவல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு சைலண்ட்டாக அங்கங்கே இருக்குது. இது இல்லாமல் சில ஸ்டேட்டுகள்லேயும் என்னோட சேவல்கள் இருக்குது, நல்லபடியாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரித்து போட்டு வளர்க்குறதுனால எனக்கும் சேவல்கள் வந்து கண்ணுக்கு தெரியாமல் வளருது, கண்ணுக்கு தெரியாமல் சேருது. அப்படின்னும் போது நல்ல ஒரு பேர் எடுத்துக்கிட்டு வருது.
ஏன்னா இது எதுக்காக சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட தருமபுரியில் ஒரு பந்தயம் அடித்தது. அந்த வீடியோ கூட நான் பப்ளிஷ் பண்ணியிருந்தேன். உடனே இன்ஸ்டாவில் பர்சனலில் நிறைய பேர் வந்து வரீங்களா ஜதை பண்ணிக்கலாம், இது வரைக்கும் என்னோட சேவல் வந்து இந்த மாதிரி பந்தயம் அடித்ததில்ல கொடுத்ததில்ல, வாங்க நம்ம ரெண்டு பேரும் மோதிக்கலாம் அப்படி இப்படின்னு ஒரு சிலர் இதுலேருந்து ஒரு கட்டம் மேலே போயிட்டு வேறு மாதிரியெல்லாம் கூட சீண்டி கூப்பிடுற மாதிரிலாம் இருக்குது. பட்டு என்ன சொல்கிறது, நம்ம எல்லாத்துக்குமே பதில் சொல்ல முடியாது. நமக்கு எதில் இம்பார்ட்டன்ட்னா நமக்கு நேரம் கிடையாது. நம்ம வந்து நேரடியாக போயிட்டு ஒருத்தர்கிட்ட ஜதை கேட்டுறதோ போடுறதோ, நம்ம அடிக்கிறோமோ கொடுக்குறோமோ அது அப்பாற்பட்ட விஷயம். அடிச்சிட்டாலும் அவங்க திரும்பி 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 வந்து கேட்குற மாதிரி ஆகிடும். கொடுத்துட்டாலும் நம்ம சீக்கிரமாக போய் கேட்க மாட்டோம். 3 மாதம் 2 மாதம் ஆகும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் மாதத்துக்கு 2 ஜதை 3 ஜதை போயிட்டு இருந்தது. இப்போ அது 2 மாதமாச்சு. இப்போ 3 மாதத்துக்கு 2 ஜதை தான் போகுது. அப்படின்னும் போது நமக்கு அந்த நேரம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நான் என்றைக்குமே என்னோட மைண்ட் தாட் எப்போவுமே பார்த்தீங்கன்னா குவான்டிட்டியை பேஸ் பண்ணி இருக்க மாட்டேன், குவாலிட்டியை பேஸ் பண்ணியிருப்பேன். 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஜதை பண்ணாலும் அது அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு களத்தை முடிச்சுக்கிட்டு வரும். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னமும் நடக்குது, இதுக்கப்புறமும் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்னோட பொருளை யாரும் அடிக்க முடியாது, தொட முடியாது, மற்றவங்கள மாதிரி நம்ம வந்து சில்லியாக பிஹேவ் பண்ணலை, அடிக்கிறோமோ கொடுக்குறோமோ நமக்கான நேமை வந்து கரெக்டாக காப்பாற்றுற அளவுக்கு நம்ம ஒரு ப்ரீடை செட் பண்ணி வச்சுருக்கோம் அந்த லைனேஜ். ஏன்னா நிறைய பேர் இப்போ பர்சனலாக வந்து வாங்க ஜதை பண்ணிக்கலாம், அடிச்சு இந்த நீங்கள் போன முறை பந்தயம் அடிச்சிங்களே அந்த மாதிரியெல்லாம் நம்ம லைனில் பண்ண முடியாது, வாங்க ஜதை பண்ணிக்கலாம், வாண்டடாக பர்சனலாக வந்து கூப்பிட்றாங்க நிறைய பேர். வாங்க ஜதை பண்ணிப்போம், உடச்சி கொடுத்துட்றேன், அடித்து ஓட விட்டுறேன், தெறிக்க விட்டுறேன் அப்படி இப்படின்லாம். தம்பி, நம்ம வந்து ரொம்ப அகாதுகாவாக ஏதோ ஏனத்தானெல்லாம் ப்ரீடு பண்ணலை. ஆழ்ந்து சிந்திச்சு இதுக்கு இதுதான், இதுக்கு இது போட்டால் இது வரும் அப்படின்னு சொல்லிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு அதுக்காக நம்ம வந்து ப்ரீட் பண்ணி எடுத்திருக்கோம். நீ என்னதான் அடித்து களத்திலேயே என் சேவலை உட்கார்ற நிலைமைக்கு வந்தாலும் சரி, இல்லை அங்கேயே உசுர விடுற நிலைமை வந்தாலும் சரி, பிடரி முடியை சிலிப்பிக்கிட்டு நிற்குமே தவிர பின்முடியை தூக்கி கோச்சால நிற்காது, விலகவும் நினைக்காது. ஏன்னா உடம்புல இருக்கிற மொத்த ரத்தமும் நீ அடித்து வெளியே எடுத்தாலும் சரி, உடம்புல இருக்கிற மொத்த எனர்ஜியும் போனாலும் சரி, நின்று செய்யுமே தவிர பின்வாங்க மட்டும் செய்யாது. ஏன்னா அந்த மாதிரியான ப்ரீடு நாங்கள் எடுக்கலை, அந்த மாதிரியான லைனேஜை நாங்கள் பிடிக்கல. ஸோ அதனால் இன்றைக்கி நீ பேசுகிறதுக்கெல்லாம் வந்து என்னால் வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, உனக்கு நான் பதில் கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது. ஆனால் காலம் வரும், அன்றைக்கி இறங்கி செய்யும்போது உனக்கே தெரியும் எப்பேற்பட்ட லைன் எப்படிப்பட்ட அடிச்சுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக சின்ன சின்ன ட்ரைலர் தான் நான் அப்பப்போ ஒரு ஒரு வீடியோவாக போட்டுட்ருக்கேன், களத்தோட வீடியோ. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் களத்தோட வீடியோலாம் போட்டது கிடையாது.
நேரம் கூடி வரட்டும், விரைவில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விலகிறது. ஸோ ஒருத்தர் லைனேஜை பற்றி ஒருத்தர் பந்தயம் அடிக்கிறாங்கன்னா அவங்கள அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்குங்க. பந்தயம் கொடுத்தாங்களா அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல கற்றுக்குங்க. என்கிட்ட வரீங்களா மோதிக்கலாம் மோதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு சில்லறத்தனம். மோதணும்னு முடிவு பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது. ரத்தம் பார்க்க ஆவல் என்றால் வாங்க பார்த்துக்குவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் எனக்கான நேரம் வரட்டும். எனக்கு இன்னைக்கு நேரம் வந்து ரொம்ப குறுகிய நேரம் தான். தூங்குற நேரமே ரொம்ப குறுகிய நேரம் அப்படின்னும் போது களத்துக்கு நான் அதுக்காக நேரம் ஒதுக்கணும். ஸோ நேரம் வரட்டும், கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ வேறு திசையில் போயிடுச்சு. பட் இருந்தாலும் அவங்களுக்கான ரிப்ளை இது, உங்களுக்கான ரிப்ளை அப்படின்னு நினச்சிக்கோங்க. வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.